ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம இந்த நவராத்திரி நாட்களில் இருக்கோங்க. இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாத, வெளியூர் மக்கள் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு அற்புதமான அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்பாள் பார்வதி தேவியாக வந்து இங்கே தவம் இருந்தாங்க. அந்த சமயத்தில் நிறைய அம்மன்கள், சந்தவெளி அம்மன், கருக்கினில் அமர்ந்தவள் அம்மன், அந்த மாதிரி நிறைய அம்மன்கள் எல்லா திசையிலும் வந்து அவங்களுக்கு காவல் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் தலைமை வகித்த அரசுகாத்த அம்மன், அந்த அரசுகாத்த அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். அந்த அரசுகாத்த அம்மன் கோயிலில் நிறைய வித்தியாசமான அம்சங்கள் இருக்கு. இவங்கள சம்பத் கரீஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பத்னா வந்து செல்வம், செல்வங்களை யானை மீது வந்து பவனி வந்து மக்களுக்கு அளிப்பவள் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். ரொம்ப அற்புதமான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் எப்படி இருக்கு, அந்த கோயிலோடைய வித்தியாசமான அம்சங்கள் என்ன, அந்த அம்மன் யாரு, அவங்களுக்கு ஏன் அரசு காத்த அம்மன்ற பேர் வந்துச்சு, அது எல்லாமே வந்து இந்த காணொலியில் இருக்க போது. வாங்க கோயிலுக்கு போகலாம்.
இது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இப்போது அரசுகாத்த அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். அந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் இருக்குங்க. ஏகாம்பரநாதர் கோயிலேருந்து நீங்கள் நடந்தே கூட வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அவ்வளோ கிட்ட இருக்குது அரசுகாத்த அம்மன் கோயில். காஞ்சி மாநகர், நீங்கள் காஞ்சி மாநகரை பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ரொம்ப நிறைய டிராஃபிக் அதிகமாகிடுச்சுங்க. கோவிட்க்கு அப்புறமா இந்த ஆந்திரா மக்கள் அவங்கெல்லாம் வந்து நிறைய இப்போது தமிழ்நாட்டுக்கு கோயில்களுக்கு வராங்க. அதே மாதிரி வழக்கம் போல் காஞ்சிபுரத்தில் சாரீ, சில்க் சாரீஸ் எடுக்கிறதுக்கும் மக்கள் வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடடாக ஆகிடுது. இதுதான் கச்சபேஸ்வரர் கோயில். இதுவும் நல்ல ஒரு பெரிய கோயில் காஞ்சிபுரத்தில்.
இந்த ஒரு சன்னதி ஸ்ட்ரீட்லேயே இந்த இதான் ஏகாம்பரநாதர் கோயில் கோபுரம் உங்களுக்கு நேராக தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு சன்னதி தெருவுலேயே உங்களுக்கு வந்து தாந்தோன்றீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அதுவும் மிக பழமையான கோயில், பல்லவர்கள் காலத்து கோயில். அதெல்லாம் நம்ம வீடியோவாக போடுவோம். இந்த இருக்கு பாருங்கள் லெஃப்டில் தாந்தோன்றீஸ்வரர் கோயில், பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோயில், அதுக்கப்புறமா வந்து ஜுரகரீஸ்வரர் கோயில். இந்த இருக்கு பாருங்க ஜுரகரீஸ்வரர் கோயில். அதுக்கப்புறமா அடுத்த சந்தில் லெஃப்ட் எடுத்தால் பாண்டவ தூத பெருமாள் கோயில். இதோ இந்த சந்தில் லெஃப்டில் பாண்டவ தூத பெருமாள் கோயில் தான் இருக்கிறதுலேயே திவ்யதேச பெருமாள்லேயே பெரிய அமர்ந்திருக்கிற பெருமாள் இந்த சந்தில் இருக்கார். இதோ பாருங்க சம்பத் கரீஸ்வரி அரசு காத்த அம்மன். இந்த தான் நம்ம வர கோயில். போகலாம் இப்போ கோயிலுக்கு போயிட்டு அம்பாளோட பெருமைகள்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே பாருங்க, சம்பத் கரீஸ்வரி. உங்களுக்கு யானை தெரியுதா? இங்கே என்னன்னா சிம்ம வாகனத்துக்கு பதிலாக யானை வாகனம் இருக்கும் அம்மனுக்கு. அம்மனுக்கு இங்கே நிறைய விஷயங்கள் வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் நான் போக போக சொல்கிறேன். நேராக போனாலே உள்ள சுவாமி தான் நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதனால் வந்து நம்ம இப்போ உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் காட்டுவோம். உள்ளே வந்துட்டோங்க. அழகாக இங்கே கொலு வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கிருஷ்ணர்னு. பலிபீடம், அம்மனுடைய சூலாயுதம். இங்கே முக்கியமான விஷயமே இந்த யானை தான். யானை பாருங்க, கவசம்லாம் இட்டு ரொம்ப அற்புதமான யானை வாகனம், அம்மனுடைய யானை வாகனம். நீங்கள் இந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப அரிது. கீழே ஒருத்தனை அந்த யானை வதம் பண்ணுற மாதிரி ஒரு அசுரனை. ஊத்துக்காட்டு எல்லையம்மன். மேலே இந்த மண்டபத்தை சுற்றி அம்மன்கள் இருக்காங்க. அரசு காத்த அம்மன், ஐயப்பன் சன்னதி. ஐயப்பன் ரொம்ப அழகாக அம்சமாக இருக்கார். அங்கே நேராக அரசு காத்த அம்மன் சன்னதி தான். சுற்றி நீங்கள் பாருங்கள், கொலு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க.
நம்ம இந்த கொலுவை கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம். கொலு பொம்மைகள்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க கொலு. விநாயகர், லக்ஷ்மி, தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி, பைரவர்கள் எல்லாரும் இருக்காங்க. இங்கே தான் அரசு காத்த அம்மன் சன்னதி. இங்கே அந்த காமாட்சி அம்மனுக்கு காவலாக இருந்த அம்மன்லாம் இங்கே இருக்காங்க பாருங்க. துர்கை, சந்தவெளி அம்மன், கருக்கினில் அம்மந்த அம்மன், தீப்பாஞ்சம்மன், வேளாத்தம்மன், பிரளய சக்தி, மகா திரௌபதி.
சம்பத்கரீஸ்வரி இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். காமாட்சி அம்பாள் இங்கே தவம் செய்யும் பொழுது அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்க கைலாசத்திலிருந்து 8 சக்திகளை இங்கே வர வச்சாங்க. அதில் எல்லா சக்திகளுக்கும் தலைமை தாங்கியவர்கள் தான் இந்த சம்பத்கரீஸ்வரி. அந்த காலகட்டத்தில் இந்த காஞ்சிபுரத்தை பார்த்துக்கிற பொறுப்பை இவங்க தான் ஏற்றுக்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் முதன்மையான காவல் தெய்வமாக இங்கே வடக்கு நோக்கி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு பக்கத்துலேயே எதிர்த்தாப்புலேயே இவங்க இருக்காங்க. இந்த கோயிலில் அமாவாசை அன்று வீதி உலா நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ஊஞ்சல் சேவையும் அன்று நடைபெறும். பௌர்ணமி அப்போ சிறப்பு அபிஷேகம், சகசரநாமம், சுமங்கலி பூஜை நடைபெறும். இந்த சுமங்கலி பூஜைக்கு அம்பாள் மாதிரியே வந்து 9 சுமங்கலியை கொண்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு பூஜைகள்லாம் நடக்கும். அந்த சுமங்கலி பூஜைன்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அமாவாசை அன்று நடைபெறும் இந்த ஊர்வலமும் அதே மாதிரி ஊஞ்சல் சேவையும் இங்கே விசேஷமாக இருக்குது. வருடா வருடம் வர ஆடி 5வது வெள்ளிக்கிழமை இங்கே திருவிழா நடைபெறுதுங்க. இந்த மாதிரி பல சிறப்பம்சங்கள் இந்த கோயிலுக்கு இருக்குது.
உற்சவ காலத்தில் செய்த அலங்காரங்கள், அம்பாளுடைய அலங்காரங்கள் ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. கோயிலுக்கு வெளியே பாருங்க, அரச மரமும் வேப்ப மரமும் அப்படியே இணைஞ்சு இருக்கு. இந்த ஆண் மரம் பெண் மரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, அரசுகாத்த அம்மன் கோவில் ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த அம்மன். காமாட்சி அம்மனுக்கு காவலா இருந்த 8 சக்திகளுள் இவங்களும் ஒருத்தங்க. 8 திசையில இருந்த அம்மன்ல இவங்களும் ஒருத்தங்க. வடக்கு பார்த்து இருக்கிற அம்மன். வடக்கு பார்த்து இருக்கிற தெய்வங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நிறைய பக்தர்கள் இவங்களுக்கு இருக்காங்க. நிறைய வேண்டுதல்கள் இந்த அம்மனுக்காக வச்சிருப்பாங்க. வேண்டுதல்கள் நிறைவேறினா வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய உற்சவங்கள் நடைபெறுது. அமாவாசை, பௌர்ணமி, நான் உள்ள காமிச்சிருப்பேன் அந்த அலங்காரங்களோட அம்மனுடைய புறப்பாடுலாம் வந்து ரொம்ப நல்லா நடைபெறும். அதுக்கு வந்து உபயம் செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பங்கு பெறுவாங்க. நீங்களும் கண்டிப்பா அந்த மாதிரி நாட்கள்ல, அந்த மாதிரி விழாக்கள்ல, பூஜைகள்ல வந்து இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்க, பங்கு பெற்றுக்கொள்ளுங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னா ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெருவில் இருக்கு. ஏகாம்பரநாதர் கோயில்லேருந்து நடந்தே நீங்க வந்துடலாம், அவ்வளோ கிட்டக்க இருக்கு. காஞ்சிபுரத்துல இருக்கிற மக்களும் சரி, காஞ்சிபுரத்துக்கு வரீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலை வந்து பாருங்க. லொகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அது மட்டும் இல்லாம அரசுகாத்த அம்மன் அப்படின்ற பேர் வர காரணம், சோழர்கள் காலத்துல சோழர்களுடைய அரசுக்கு அந்த அரசை காத்த அம்மன் இவங்க அப்படின்றதுனால தான் இவங்களுக்கு அரசுகாத்த அம்மன், சம்பத்கரீஸ்வரி அப்படின்ற பேர் காரணம் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். யானை வாகனம் இந்த அம்மனுக்கு. ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பு. கண்டிப்பா கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய, தரிசனம் பண்ண வேண்டிய சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். இப்போ இந்த நவராத்திரி நாட்கள்ல இந்த அம்மனை உங்ககிட்ட அறிமுகப்படுத்தினதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில, நல்ல கோயில்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.